தேங்காய் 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 அண்ணாச்சி, மொட்டை அண்ணாச்சி இங்கே வாங்க.
என்னது மொட்டை அண்ணாச்சியா? என்னம்மா பேசுறீங்க?
ஐயோ அண்ணாச்சி, உங்களுக்கு அப்படியா கேட்டுச்சு? அப்படி இல்லை அண்ணாச்சி, நாங்கள் வேற மாதிரி சொன்னோம், உங்கள் காதுக்கு வேற மாதிரி கேட்டிருக்கு போல.
கோவப்படாதீங்க அண்ணாச்சி, உங்களுக்கு கோவம் ரொம்ப வருமோ? அதான் பாருங்க மண்டையில் பாதி முடிய காணும்.
ஏமா என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ரோட்ல சும்மா போறவனை கூப்பிட்டு வம்பிழுத்துட்டு இருக்கீங்க.
அண்ணாச்சி வீட்டுக்கு 2 தேங்காய் வாங்கிட்டு போங்க, உங்கள் பொண்டாட்டி உங்களை பாராட்டுவாங்க.
எனக்கு பொண்டாட்டியே இல்லம்மா, செத்து போயிட்டாமா.
சரி அண்ணாச்சி, உங்கள் பக்கத்து வீட்டில் ஏதாச்சும் அக்கா இருப்பாங்களா, அந்த அக்காக்காவது வாங்கி கொடுங்க.
ஏமா போறவங்க வர்றவங்க யாரும் தெரியாதவங்களுக்கு தேங்காய் வாங்கி கொடுக்கறதுக்கு எங்க அம்மா என்னை பெத்து போட்டாங்களா? போங்கம்மா அங்கிட்டு.
ஏங்க, நான் உங்க கடையில போய் கறி எடுத்துட்டு வர சொன்னேன்ல, இங்க என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
என்ன அண்ணாச்சி, உங்கள் வீட்டுக்காரம்மா செத்து போயிட்டாங்கன்னு சொன்னீங்க, அப்போ இது யாரு?
இந்த பொம்பளை வேற நம்ம குடும்பத்துல சண்டையை மூட்டி விடாம போகாது போலயே.
ஏங்க உங்களுக்கு எவ்வளவு திமிரு, தினம் சோறாக்கி போடுறதுக்கு உங்க துணி துவைச்சு போடுறதுக்குலாம் ஒரு ஆள் நான் வேணும். ஆனா யாரும் கேட்டாங்க நான் செத்து போயிட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு எவ்வளவு மப்பு.
ஏமா அந்த பிள்ளை தேங்காய் வாங்கிக்கோன்னு சொல்லிச்சுங்க, நான் வாங்க மாட்டேன்னு சொன்னேன். அதுதான் சும்மா உன்ட்ட என்னை மாட்டி விடுதுங்க.
என்னமாங்க சரியில்லை பாத்துக்கோங்க. இது எவ்வளவுங்க தேங்காய் கடையை போட்டிருக்காளுங்க. சரி போய் எவ்வளோன்னு கேட்போம். ஏம்மா தேங்காய் எவ்வளோம்மா?
ஏக்கா தேங்காய் 4 100 ரூபாக்கா.
400 ரூபாவா? ரொம்ப அநியாயமாவில இருக்கு.
சரிக்கா, அப்போ நான் 2 100 ரூபாய்க்குனா வாங்கிக்கோங்க.
ஏம்மா நான் 4 100 ரூபாவே அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன், நீ 2 100 ரூபாய்க்கு என்னை வாங்க சொல்கிற?
சரிக்கா, உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம், ஒரு தேங்காய் 100 ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்களா?
இல்லை என்னை பார்த்தா எப்படி தெரியுது? இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா?
இல்லைக்கா அப்படிலாம் தெரியல, ஏதோ ஒரு கிழவிக்கு மேக்கப் போட்டு கூட்டிட்டு வந்த மாதிரி இருக்குக்கா.
இங்கே ஒரு நீ இப்படிலாம் வாய் பேசிக்கிட்டு இருந்தா வச்சுக்கோ, ஒரு தேங்காய் கூட நீ வித்துட்டு வீட்டுக்கு போக மாட்டே.
அது பிரச்சனை இல்லைக்கா, உங்களை மாதிரி ஊருக்கு ஒரு 10 கூமுட்டை இருக்குங்க, ஏதாவது ஒன்று வந்து வாங்கிட்டு போயிருங்க தேங்காவை.
எதுக்குமா அந்த குண்டை இப்படி ஓடி வந்துக்கிறீங்க?
ஏக்கா ஏக்கா 2 தேங்காய் வேகமா அவசரமா கொடுங்க. என் பொண்டாட்டி தோசை சுட்டுட்டா சட்னி மட்டும் வைக்க வேண்டியிருக்கு, 2 தேங்காய் தேவைப்படுதுக்கா, டக்குன்னு கொடுங்க.
என்னம்மா அதிசயமாக தான் அந்த குண்டை பேசுவியா? இவங்க வீட்டில் மட்டும் தான் தோசை சுடுற மாதிரியும் சட்னி வச்சு திங்கிற மாதிரியும், மற்றவங்களாம் என்ன தண்ணி ஊற்றியா திம்பாங்க?
அண்ணாச்சி ஒரு தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாயில இருக்குது, 100 ரூபாயில இருக்குது. உங்களுக்கு எந்த தேங்காய் வேணும்?
ஏக்கா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுக்கா, சட்னி வச்சா நல்லா டேஸ்டா இருக்கணும், அது மாதிரி தேங்காய் கொடுங்க.
இந்தாங்க அண்ணாச்சி, இந்த தேங்காய் கொண்டு போங்க, இது மலேசியாவிலேருந்து உங்களுக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்தோம்.
ஏம்மா இங்கெல்லாம் எந்த தோட்டமும் இல்லையோ, மலேசியால தான் தோட்டம் வச்சிருக்கீங்களா?
ஏம்மா பொம்பளை, உனக்கு தேங்காய் வேணா வாங்கு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. சும்மா கஸ்டமரை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
சரிக்கா, அந்த தேங்காய் 50 ரூபா 100 ரூபாக்கா?
அண்ணாச்சி உங்களுக்காக நான் இங்கேருந்து மலேசியா வரைக்கும் போயிட்டு வந்திருக்கோம், ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி. ஒரு 300 ரூபா கொடுத்துருங்க போதும்.
சரிக்கா சரிக்கா, இந்தாங்க இந்தாங்க.
ஏம்மா ஏம்மா இப்படி பகல் கொள்ளையா 300 ரூபாமா ஒரு தேங்காய்?
அது எங்கள் இஷ்டம், நாங்கள் 10,000 ரூபாய்க்கு கூட விற்போம்.
ஏக்கா ஒரு நல்ல தேங்காவாக இருந்தால் கொடுங்க.
ஏங்க்கா நாங்கள் என்னக்கா அழுகி போன தேங்காவை விற்றுக்கிட்டு இருக்கோம், நல்ல தேங்காய் கொடுங்கன்னு கேட்குறீங்க?
ஆமாம், நல்ல தேங்காய் வாங்கினா மட்டும் சட்னி வைக்க தெரிஞ்சிருமாங்க. இங்கே ஒரு ஒத்தரோசா உன்னைய மாதிரி கோயில் கோயிலாக போய் தேங்காய் திருடி சட்னி வைக்கிற ஆளுங்க நாங்கள் கிடையாது. காசு கொடுத்து கடையில் வாங்கி சட்னி வச்சு சாப்பிடுவோம். ஆமாம் ஆமாம், இவ்வளோலாம் அப்படியே கோயிலுக்கு போனால் சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு வர்ற மாதிரி பேசுவாளுங்க. பொங்கல் கொடுத்தா வாங்க மாட்டாளுங்க, தேங்காய் கீழே கிடந்தாலும் எடுக்க மாட்டாளுங்க.
ஏக்கா அவள் ஒரு லூசு பொம்பளைக்கா, அப்போதுலேருந்து அப்படிதான்க்கா கத்திக்கிட்டே இருக்கா. நீங்கள் சொல்லுங்கக்கா, உங்களுக்கு என்ன தேங்காய்க்கா வேணும், எவ்வளோ தேங்காய்க்கா வேணும்?
ஏக்கா எனக்கு வந்து தேங்காயில் நிறைய தண்ணி இருக்கிற மாதிரி தேங்காய் வேணும்க்கா.
உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை இருக்கா?
எங்கள் வீட்டில் நானே, என் வீட்டுக்காரு, என் மாமியா, என் பிள்ளைய 2 பேர் இருக்கோம்.
அப்போ நீங்கள் கவலையே பட வேண்டாம்க்கா. ஒரு தேங்காய் மட்டும் வாங்கிட்டு போங்க. இதில் உள்ள தண்ணியை வச்சு நீங்கள் ஒரு வாரம் குடிக்கிறதுக்கு வச்சுக்கலாம், பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோ தண்ணி இருக்கும்.
ஆமாம், அந்த தேங்காய் வாங்கிட்டு போ, பக்கத்தில் பீச்சை கட்டிடலாம் போ, அவ்வளோ தண்ணி இருக்கும்.
ஏமா பொம்பளை, ஒன்று தேங்காய் வாங்கு, இல்லை இடத்த காலி பண்ணு. சும்மா வர்ற கஸ்டமரை பூரா எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்க.
நான் அப்படித்தான் நிற்பேன். இது எங்கள் ஊர், எங்கள் ஊரில் வந்து கடை போட்டுக்கிட்டு என்னைய போய் போன்றீங்க.
சரி சரி, நில்லுங்க நில்லுங்க, நீங்கள் ஓட்டுக்கு நில்லுங்க.
ஏக்கா இந்தாங்கக்கா, நீங்கள் கேட்ட மாதிரி தேங்காய்க்கா சூப்பராக அருமையாக இருக்கும்க்கா. இங்கே ஜப்பான்லேருந்து கொண்டு வந்திருக்கோம்க்கா. இந்தாங்கக்கா, யாருக்குமே கிடைக்காதுக்கா. 650 ரூபா தான்க்கா, இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ஜப்பான்ல இருந்தாக்கா கொண்டு வந்திருக்கீங்க? நான் ஜப்பான் தேங்காய்லாம் ஒரு நாளும் சாப்பிட்டதே இல்லைக்கா. ஒரு 10 ரூபா கம்மி பண்ணிக்கிட மாட்டீங்களா?
ஏக்கா என்னக்கா இங்கேருந்து ஜப்பானுக்கு போகிறதுக்கு ஃப்ளைட்டு செலவே என்ன ஆகும் சொல்லுங்கள். அங்கே போயிட்டு அப்புறம் அங்கேருந்து கூடையில் அள்ளி போட்டு கூடைக்கு தனியாக பில்லை போட்டு நாங்கள் வாங்கிட்டு வரதுக்குள்ளே படாத பாடு விட்டு வந்திருக்கோம்க்கா. எப்படி எங்களுக்கே 2 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாயிடுச்சுக்கா.
சரிக்கா பரவாயில்ல, 650 ரூபா தானே, தாரேன் தாரேன் வாங்கிக்கோங்க. 650 ரூபா கொடுத்து சட்னி வச்சு திங்கிறதுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு ஹோட்டலில் ஒரு 50 ரூபா கொடுத்தாலே 2 தோசை சட்னியும் சேர்த்தே தருவான், தின்னுட்டு போயிடலாம். இங்கே வரு, நான் அப்பவே சொல்லிட்டேன், நீ தின்னுட்டு போ, இல்லை திங்காம போ, எனக்கு என்ன வந்திருக்கு? ஏன் பின்னாடி வந்து சும்மா ஏதாவது கத்திக்கிட்டு இருக்காத.
சரிக்கா, உங்களுக்கு ஓகே தானக்கா? பேக் பண்ணிடலாம்ல?
இது ஓகே தான்க்கா. இந்த தேங்காயிலையும் குடும்பி இல்லாத மாடல் எதுவும் இருக்கா?
ஆ அதுவும் இருக்குக்கா. அது வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூவாக்கா.
2 மூட்டை தேங்காய் வாங்கினா கூட 1500 ரூபாய்க்கு விற்காது. 1500 ரூபா தானக்கா, பரவாயில்லையேக்கா. ஏம்மா குண்டு, உனக்கு கையே இல்லையா? ஏன் அந்த வீட்டில் போய் அந்த குடும்பியை கூட பிக்க மாட்டியா? இங்கே பாரு, நான் அப்பயே சொல்லிட்டேன், நாங்களாம் காசு கொடுத்து தேங்காய் வாங்கி சட்னி அரைச்சி சாப்பிட்ற ஆளுங்க. நீ வாங்கு, நான் உன்னை ஒன்றும் சொல்லலை. அந்த குடும்பியை கூட உனக்கு பிக்கிறதுக்கு அப்படி என்ன நோக்காடு? கையில் எது குஷ்டமா? ஆமாம், எனக்கு கையில் குஷ்டம்தான். என் வீட்டுக்கு வா, அப்போ நீயே தேங்காவெல்லாம் உடச்சி சட்னி வச்சு கொடுத்துட்றியா? இப்போ நீ அந்த அவளுக்கு 1500 கொடுக்குறேன்னு சொன்ன பத்தியா, அதை என்கிட்ட கொடுத்துரு. நான் உனக்கு தோசை சுட்டு தேங்காய் சட்னி வச்சு உன் வாயில கூட ஊட்டி விட்டுறேன். எது 2 தோசைக்கும் தேங்காய் சட்னிக்கும் உனக்கு 1500 ரூபா வேணுமாங்கோ? ஏண்டி அந்த சிரிக்கு யாருன்னே தெரில, இத்து போன தேங்காய் வச்சுக்கிட்டு 1500 ரூபாங்க, நீயும் சரிங்கிற. சரி போனால் போது பாவமே, நம்ம சட்னி வச்சு கொடுப்போம், அதுவும் தோசையும் சேர்த்து சுட்டு தரேன், 1500 ரூபா கொடுன்னு கேட்டால் உனக்கு வலிக்குது. அவங்க ஜப்பான்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க, நீயும் போய் ஜப்பானில் போய் தேங்காய் வாங்கிட்டு வா, நான் உனக்கு 1500 ரூபா தரேன். நீ குடும்பமாக உட்காந்து தோசை சுட்டு சட்னி வச்சு திங்கிறதுக்கு நான் ஜப்பானுக்கு போயிட்டு வரணுமாங்கோ? தெரியுதுல, உன்னால் போக முடியாதுல்ல. அவங்க எனக்காக ஜப்பானுக்கு போய் தேங்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதனால 1500 ரூபா என்ன 10,000 ரூபா கேட்டால் கூட நான் அவங்களுக்காக கொடுப்பேன். ஏக்கா நீங்கள் ஒரு 3 தேங்காவை கொடுங்கக்கா.
இந்தாங்கக்கா, உங்களுக்காக குடுமி இல்லாத தேங்காய்க்கா.
எவ்வளோக்கா? 3 தேங்காய் 4500 ரூபா தானக்கா?
இல்லைக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று 3000 ரூபாக்கா. ஏன் அப்படின்னா குடுமி இல்லாமல் தானே கேட்டீங்க. குடுமி இல்லாமல் அது போக இந்த கொஞ்சம் கொஞ்சம் நார் நாராக இருக்கும்ல, அதையும் சேர்த்தே உங்களுக்காக எடுத்து கொடுத்துட்டோம். அதனால ஒரு தேங்காய் 3000 ரூபா தான்க்கா உங்களுக்காக மட்டும்.
பரவாயில்லையாக்கா. ஏன்க்கா இவ்வளோ கம்மியாக விற்கிறீங்க? எப்படிக்கா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்?
என்னக்கா செய்ய, மற்றவங்க நல்லா இருந்தால் போதும்க்கா. நம்ம வந்து அடுத்தவங்கள மாதிரி ஆசைப்படுறதெல்லாம் இல்லைக்கா.
எங்களுக்கு வந்து மக்கள் நல்லா இருந்தால் போதும்க்கா. அதுவும் உங்களை மாதிரி கஸ்டமர் வந்து நல்லா இருந்தால் எங்களுக்கு அதுவே போதும்.
சரியான பேக்கரட்டாக இருப்ப போல இந்த குண்டு. இந்த 9000 ரூபா இருந்துச்சுன்னா என் குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நான் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன்.